ஐயா, ஆறாம் மண்ணில் பிறந்தவர் வாழ்வில் ஜெயிப்பதற்கு எந்த தெய்வத்தை வழிபடணும்?
ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு இந்த மூணுமே ஆறாம் எண்ணுக்குள்ள வந்துருது. இவர்களுக்கு ஹார்மோன்ஸ் தொந்தரவு வராம பார்த்து ஹெல்த்ல உருவத்திலேயோ செயல்பாடுகளிலேயோ மற்றவர்களை காட்டிலும் வித்தியாசமாக இருப்பார். உறவுகளை நேசிக்கக்கூடிய நம்பர் ஆறாம் நம்பர். தனித்த ஆறு இருக்கு இல்லைங்க, அந்த ஆறாம் நம்பர்ல பிறந்தவங்க ஒரு இடத்திற்கு தகுந்தாற்போல் பதினைந்தாம் தேதியில் பிறந்தவர்கள் இவர்கள் அனைவருமே ஒரு நாள் ஏனும்.
ம்.
சோ இது ரொம்ப நல்லா. இந்த ஆறாம் தேதி பிறந்தவங்க போய் ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற அடுத்தது இருபத்தி நாலு சந்திரன் ராகுவோட சுக்கிரன்.
சந்திரன் ராகு சுக்கிரன்.
இவங்களுக்கெல்லாம் பாருங்க, பெண்களா இருந்தா கர்ப்பப்பை பிரச்சனை, போராட்டமே வாழ்க்கை சார் அப்படின்னு சொல்லாதவங்களே இல்லை. ஆனா உழைச்சாலும் அதுக்கு தகுந்த பலன் கிடைக்கும். இந்த இருபத்தி நாலு பிறந்தவங்களுக்கு ஒரு வெள்ளிக்கிழமை.
ஐயா சுகமே சொல்லுங்க ஐயா.
ஐயா வணக்கம்.
ஐயா, ஆறாம் மண்ணில் பிறந்தவர்கள் வாழ்வில் ஜெயிப்பதற்கு எந்த தெய்வத்தை வழிபடணும்?
சூப்பர். bhakthi infinity உறவுகளுக்கு என் அன்பான வணக்கம். ஆறாம் எண் சுக்கிரனுடைய ஆதிக்கம் கொண்ட எண். ஆறாம் நம்பருங்கிறது ஒரு குதூகலமான எண்ணு தான் ஐயா. சகல ஐஸ்வர்யங்களையும் சுகபோகங்களையும் அள்ளித் தருவதில் ஆறாம் எண் சிறந்தது. நான் நல்லா டேஸ்டாக தான் சாப்பிடுவேன், ஹாப்பியாக இருப்பேன், நல்லா தூங்குவேன், நல்ல வாகனம் வேணும், நல்ல வீடு வேணும், எப்பவுமே நான் சந்தோஷமா இருக்கணும், நகையெல்லாம் எடுத்து வச்சிருங்க, எனக்கு நல்ல கணவரை பார்த்து கட்டி கொடுங்க, இல்லை எனக்கு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுங்க, நான் வெளிநாடுக்குன்னு போய் செட்டில் ஆகிக்கிறேன், நான் ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு ஒரு ஜாலியாக நல்லபடியாக வாழணும்னு நினைச்ச ஆறு ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு இந்த மூணுமே ஆறாம் எண்ணுக்குள்ள வந்துருது.
நாலு. ஆமாங்க.
இவர்களுக்கு இதெல்லாம் பிடிக்கும்.
ம்.
ஒரு இட்லிக்கு ஒரு அஞ்சு சட்னி, மூணு சட்னி, ம் சூப்பரா இருக்கும் அப்படின்னு ஆறாம் நம்பர்.
ஆ மூணு சட்னி. ம். அவங்க வீடு அப்படி மாறி போகுது ஆறுல பிறந்தோன்னு.
ஆறாம் நம்பர் இருந்துச்சுன்னா டிவி ஓடும், பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கும், செல்போன் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, ஃபேன் ஓடிக்கிட்டே இருக்கும், லைட் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். சம்பந்தம் இருக்கோ இல்லையோ இதெல்லாம் இருக்கும்.
ம்.
ஏன்னா சுக்கிரன்னு அவருக்கு சிம்பிளா இருந்தா பிடிக்காது,
ம். ம்.
ஜாலியா இருக்கணும் அப்படின்னு நினைச்சா சுக்கிரன். இவர்களுக்கு ஹார்மோன்ஸ் தொந்தரவு வராம பார்த்துக்கணும் ஹெல்த்ல.
ம்.
ஆறாம் நம்பர். இவங்க தன்னோட குணத்திலேயோ உருவத்திலேயோ செயல்பாடுகளிலேயோ மற்றவர்களை காட்டிலும் வித்தியாசமாக இருப்பார்கள்.
ம்.
மற்றவர்கள் காட்டிலும் வித்தியாசமா இருப்பாங்க, வேற மாதிரி இருக்கும்.
வித்தியாசம். உங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸே பேட்டர்னே சூப்பரா இருக்குங்க. நூறு பேர் இருக்காங்கன்னா கண்டுபிடிச்சு போடலாம்.
பர் பர்ஃப்யூம் போட்டுக்கிறது, பெண்களாக இருந்தால் லிப்ஸ்டிக்கு, ஐயோ ஒரு முடி நரைச்சிருச்சா, இனி எப்படி வாழ்ந்து பிரயோஜனம் இருக்காது, என்ன பண்ண போறேன்னு தெரியலையே அப்படின்னு ஃபீல் பண்ணா அந்த ஆறாம் நம்பர்.
ஆறாம் நம்பர். ஆ. ம்.
நம்மளை பார்த்து மற்றவங்க ஏன் இழைச்சு போயிட்ட, ஏன் அசிங்கமா இருக்க, ஏன் கருவளையம் விழுகுது, ஏன் புள்ளி விழுகுது, யாராவது கேட்டாங்கன்னா ஐயோ போச்சே இனி வாழ முடியாதோ அப்படிங்கிற அளவுக்கு எல்லா வரைக்கும் போய் கவலைப்படுவாங்க.
ம். அழகுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்.
அழகுக்கு முக்கியத்துவம், ஆளுமைக்கு முக்கியத்துவம், உணவிற்கு முக்கியத்துவம், உடைக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்.
ம். அன்புக்கு முக்கியத்துவம் தமக்கு கிடைக்க நினைப்பாங்க.
கண்டிப்பா அன்பு, அதாவது சுக்கிரன் புதன் காதல்னாலும் சுக்கிரன் காதலுக்கு காதல்.
ம். ம்.
என் கணவர், என் மனைவி எனக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், என் குழந்தைங்க எனக்கு எப்பவுமே என் கூட பேசிக்கிட்டே இருக்கணும், சாப்பிட்டியா, எந்திரிச்சியா, தூங்குனியான்னு கேட்டுக்கிட்டே இருக்கணும்.
ம். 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 ம்.
ஒரு அன்புக்கு ஏங்குகின்ற ஒரு நம்பர் ஆறாம் நம்பர் தான்.
ஆறு. ம்.
பாருங்க கடவுள் இன்னைக்கு ஆறாம் நம்பர், இன்னைக்கு இன்னைக்கு ஆறு, பதினஞ்சாம் தேதி பேசுறோம்.
ம். பதினஞ்சு. ம்.
ஆறாம் நம்பர் வந்து இவ்வளவு பவர் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை.
நிச்சயமாங்க.
அப்போ இந்த ஆறாம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா அந்த சொகுசுங்கிறது வந்துடும்.
ம்.
நல்லா, அதாவது சொகுசுன்னா கோடிகள் எல்லாம் சொல்லலை, இருக்கிறதுல சொகுசு கண்டிப்பா உண்டு.
இல்ல இருக்கிறதுல கம்ஃபர்ட்டுங்க. ம்.
நீங்க எங்க இருக்கீங்களோ அங்க சொகுசு உண்டு.
ம்.
சொகுசா இல்லைன்னா இவங்களால வாழ முடியாது. ட்ரெயின்ல போறாங்க ஏசி கம்பார்ட்மெண்ட், ஃப்ளைட்ல போறாங்க ஃபர்ஸ்ட் கிளாஸ், பஸ்ல போறாங்க ஸ்லீப்பர் கோச்,
ம். A C sleeper coach. ம்.
ah A C sleeper coach, கார்ல போறாங்க நல்ல காரா இருக்கணும், தூங்கணும், நல்லா இருக்கணும், ஹாப்பியா போகணும், நிறுத்துற இடத்துல எல்லாம் உணவு சாப்பிடணும்.
ம்.
இதெல்லாம் இந்த சுக்கிரனோட வேலை.
ம்.
குடும்பத்துக்குள்ளே அட்டாச்மெண்ட் நல்லா இருக்கும்.
ம்.
மாமா வேணும், அக்கா வேணும், தம்பி வேணும், தங்கச்சி வேணும், அத்தை வேணும், சித்தப்பா சித்தி, உறவுகளை நேசிக்கக்கூடிய நம்பர் ஆறாம் நம்பர்.
ம்.
இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்களுக்கு இயற்கையாகவே மகாலட்சுமி கடாட்சம் உண்டு.
ம். ம்.
உறவுல யாராவது லட்சுமின்னு பேருடையவங்க கூட இருப்பாங்க இந்த ஆறாம் எண்ணில் பிறந்தவங்களுக்கு.
ம். ம்.
இந்த தனித்த ஆறு இருக்கு இல்லைங்க, அந்த ஆறாம் நம்பர்ல பிறந்தவங்க இப்படி போட்டா ஆறு, அப்படி போட்டா ஒன்பது செவ்வா.
ம். ம். ம்.
அப்ப என்ன சொல்றேன்னா, ஒரு இடத்திற்கு தகுந்தாற்போல் தன்னை மாற்றிக்கொண்டு வாழக்கூடிய வல்லமை ஆறாம் நம்பருக்கு மட்டும்தான் இருக்கு.
ஓ! புரியுது, புரியுது. ம்.
ஆறாம் எண்ணிற்கு மட்டும்தான் இருக்கு.
மிச்சம் எந்த எண்ணையும் திருப்பி போட முடியாது. இந்த எட்டு இது ஆறுக்கு தான் ஸ்பெஷல்.
திருப்பி போட முடியாது. ஆஹ் ஸ்பெஷல்.
ம்.
எட்டாம் நம்பருக்கு வேற, அதை நான் உங்களுக்கு சொல்றேன்.
ம். ம். ம்.
ஆறாம் எண்ணுக்கு வந்து இந்த ஸ்பெஷல் இருக்கு. நீங்க பாயை கொடுத்து கீழே படுனாலும் படுத்துக்குவாங்க, பெட்ல படுனாலும் படுத்துக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் இருக்கும்.
அந்த லக்ஸுரி தேவை, ஆனா சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தன்னை சரிபடுத்திக் கொள்ளக்கூடிய ஆற்றலும் அவர்கிட்ட உண்டு.
நிச்சயமா, நிச்சயமா.
பதினஞ்சாம் தேதி புதாதிபத்தி யோகம், சுக்கிரனா செயல்படுது.
ம். ம். ம்.
இவங்கெல்லாம் நல்ல அறிவாளிகள்.
சூரியன் புதனோட சேர்ந்து சுக்கிரன் வருது.
ஆமாங்க, ஞானிகள்.
ம்.
முக்கூட்டு கிரகம்.
ம்.
பதினைந்தாம் தேதியில் பிறந்தவர்கள் சூரியன், புதன், சுக்கிரன், மூணு காம்பினேஷன் வந்துருதா?
ம். ம்.
இவர்கள் அனைவருமே ஒரு நாளேனும் கூட்டு குடும்பத்தில் வாழ்ந்தவர்கள். எழுதி கொடுத்துடலாம்.
ம்.
ஏன்னா சூரிய குடும்பத்தை என்னன்னு சொல்றோம், சூரிய குடும்பம் தானே சொல்றோம்.
ஆமா, ஆமா.
அது கூடவே வர்ற பயணிக்கிற கிரகம் எதுங்க? புதன், சுக்கிரன்.
புதன், சுக்கிரன்.
இவர்களுக்கு கூட்டு குடும்பத்தில் வாழாமல் இருக்க முடியாது. இல்லைன்னா ஆறாம் தேதி பிறந்தவங்கள நல்லா கவனிங்க, இவங்க குடியிருக்காங்கல்ல, அதுல இருந்து ரெண்டு வீடு தள்ளி சித்தப்பா இருக்காரு, நாலு வீடு தள்ளி பெரியப்பா இருக்காரு, ஆப்போசிட்லயே மாமா இருக்காருன்னு அந்த உறவுகள் எல்லாம் சுத்தி வாழ்ந்துட்டு இருப்பாங்க.
ம். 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 ம்.
சார் எனக்கு அப்படி இல்லையேன்னா நீங்க பக்கத்து வீட்டுக்காரங்களை மாமானோ அக்கானோ அம்மானோ கூப்பிட்டுட்டாவது இருப்பீங்க.
இல்லைன்னா ரிலேஷன்ஷிப்பும் வந்து அமைஞ்சிருங்க. இப்ப நான் ஒரு ஃபிளாட்ல இருக்கேன் அப்படின்னா அக்கம் பக்கம்லாம் கரெக்டா உங்க வீட்டுல உட்காந்து பேசுறதா ஆரம்பிச்சிருவாங்க.
அமைஞ்சிருக்கு. ஓ ஓ இந்த சுக்கிரனுக்கு அவ்வளவு பவர்.
ம். ம்.
இந்த பதினைந்தாம் தேதிக்கு குறிப்பா அவ்வளவு பவர் அந்த சுக்கிர ஆதிக்கத்துல.
ம்.
சோ இது ரொம்ப நல்லா. இந்த ஆறாம் தேதி பிறந்தவங்க போய் ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற மகாலட்சுமி வழிபாடு சிறப்பு.
Super, super.
ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற மகாலட்சுமி.
மகாலட்சுமி. ம். இப்ப இந்த பதினஞ்சாம் தேதிங்க?
பதினைந்தாம் தேதி பிறந்தவர்களுக்கு வெள்ளீஸ்வரர், சுக்ரீஸ்வரர், குபேரலிங்கம், இந்த வழிபாடெல்லாம் உங்களுக்கு சூப்பரா சப்போர்ட் நல்லா இருக்கும்.
ம். ம். சூப்பர், சூப்பர். நீங்க குபேரலிங்கம் திருவண்ணாமலை இருக்கு, வெள்ளீஸ்வரர் இங்க இருக்கு, நம்ம ம் மயிலாப்பூர்ல இருக்கு.
திருவண்ணாமலையில் இருக்கு, வெள்ளீஸ்வரர் சென்னையில் இருக்கு, சுக்ரீஸ்வரர் திருப்பூர்ல இருக்கு.
ஆமா, மயிலாப்பூர்ல வெள்ளீஸ்வரர் இருக்கு.
ஆஹ் வெள்ளீஸ்வரர் இந்த இவங்க வழிபாடெல்லாம் இவங்களுக்கு நல்லா இருக்கும்.
ம். நிச்சயமாங்க.
நல்ல வழிபாடு பண்ணாங்கன்னா நல்ல டெவலப்மெண்ட் கிடைக்கும்.
ம்.
அடுத்தது இருபத்தி நாலு சந்திரன் ராகுவோட சுக்கிரன்.
சந்திரன், ராகு, சுக்கிரன்.
இவங்களுக்கெல்லாம் பாருங்க, பெண்களா இருந்தா கர்ப்பப்பை பிரச்சனை, தைராய்டு கம்ப்ளைண்ட், வயிறு சார்ந்த உபத்திரவம், ஹார்மோன்ஸ் தொந்தரவுனால பாதிக்கப்படுவாங்க.
ம். ம்.
இந்த இருபத்தி நாலு இருபத்தி நாலாம் தேதி பிறந்தவர்களுக்கு ஆண்களாக இருந்தால் கொஞ்சம் மனக்குழப்பம் உண்டு, பணத்தை இழந்தவர்கள் உண்டு, பொருளாதாரத்திற்காக குடும்பத்தை பிரிந்தவர்கள் உண்டு.
ம்.
இல்லை பொருளாதாரத்திற்காக ஆண்களாக இருந்தால் சார் மாடு மாதிரி உழைக்கிறேன் சார், போராட்டமே வாழ்க்கை சார் அப்படின்னு சொல்லாதவங்களே இல்லை.
ம்.
ஆனா உழைச்சாலும் அதுக்கு தகுந்த பலன் கிடைக்கும், ஒரு நல்ல மாற்றம் முன்னேற்றமும் இவங்களுக்கு கிடைச்சிரும். இந்த இருபத்தி நாலு பிறந்தவங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர்ல சமயபுரம் மாரியம்மன், ஒரு வெள்ளிக்கிழமை நல்ல மானசீகமா போய் வழிபட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தாங்கன்னா நல்ல வெற்றி.
ம். ம்.
இதுல பூச்சொரிதல்னு ஒரு விழா இருக்கும் சமயபுரத்துல, மூணு நாள் நடக்கும்.
ம்.
அது எந்த தேதின்னு இவங்க பார்த்துட்டு இந்த பூச்சொரிதல் விழாவுக்கு போயிட்டு வந்தா இவங்க கர்மா குறையும்.
நிச்சயம், நிச்சயம்.
அந்த எண்களுக்கு உண்டான தேவதையை நான் கும்பிட சொல்றேன்.
அதுதான், அதுதான் வேணும் இப்ப உங்களுக்கு.
ஆஹ்
கும்பிட்டா வாழ்க்கை மாறும், வெற்றிகள் வரும்.
வெற்றியை நோக்கி பயணிக்க வைக்கும்.
நிச்சயமாங்க.
ஆறாம் தேதிங்கிறதுல சாதாரண எண்ணே கிடையாது. எல்லா எண்ணுமே ஒண்ணுக்கு ஒண்ணு சலிச்சது இல்லை.
சலிச்சதே கிடையாது. நிச்சயமா,
ஒவ்வொரு எண்ணும் வேற வேற லெவல் தான்.
நிச்சயமாங்க.
ஆறாம் தேதியில பிறந்தவங்களுக்கு இந்த கலைத்துறை நாட்டம் அதிகம்.
ஆமா.
சினிமா, ஹோட்டல், இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு, டிரான்ஸ்போர்ட்டு, டெக்ஸ்டைல்ஸு, இந்த மாதிரி ஜவுளி துறை, இதுல எல்லாம் ரொம்ப நாட்டம் அதிகமாக இருக்கும்.
நிச்சயமாங்க.
இது ரொம்ப பிடிக்கும்.
நிச்சயமா.
அந்த மாதிரி தான் அவர்கள் வாழ முடியும் என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
நிச்சயமாங்க. நெஞ்சார்ந்த நன்றிகள் ஐயா. சுகமே சொல்க.
வாழ்க வளர்க. நன்றி ஐயா.